அயோத்தியில் பூரிப்படைந்து கட்டி தழுவிய சூப்பர் ஸ்டார் நண்பேண்டா பிரபல நடிகரின் நெகிழ்ச்சி பதிவு. ayothy ராமர் கோவில் கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக கோலாகலமாக நடைபெற்றுள்ளது. இன்று மதியம் 12:20 மணிக்கு ராமர் சிலையில் பிரான் பிரதிஷ்டா நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்க 8000த்திற்கும் அதிகமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் முன்னணி நடிகர்களான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு அழைப்புதல் கொடுக்கப்பட்டது. இந்த விழாவில் நாடு முழுவதும் இருந்து துறவிகள், தொழிலதிபர்கள் மற்றும் திரை பிரபலங்கள் என பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க சினிமா துறையைச் சேர்ந்த அமிதாப் பச்சன், ரஜினிகாந்த், அனுபம் கெர், கங்கனா ரணாவத், ரன்பீர் கபூர், தனுஷ், ராம்சரண், சிரஞ்சீவி, மோகன்லால் என சினிமா நடிகர்கள் பலரும் ராமரின் ஜென்ம பூமியான அயோத்தியில் முகாமிட்டுள்ளனர். ரஜினிகாந்த் தனது நெருங்கிய நண்பரை சந்தித்தது தொடர்பான புகைப்படம் இணையத்தில் வெளியாகியுள்ளது. தற்போது தமிழ் சினிமாவிலிருந்து தனுஷ் மற்றும் விஜய் சேதுபதி பாலிவுட் படத்தில் நடித்து வருகின்றனர். இது தற்போது ரசிகர்களால் பெருமையாக பேசப்பட்டு வருகிறது. இவர்களுக்கெல்லாம் முன்னோடியே ஹிந்தி சினிமாவில் நடித்தவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். பாலிவுட்டில் முன்னணி நடிகர்களான அமிதாப் பச்சன் மற்றும் அனுபம் கெர் உடன் இணைந்து நடித்தவர் சூப்பர் ஸ்டார். பலமுறை வடமாநிலத்திற்கு செல்லும் போது தனது நண்பரை சந்திப்பது வழக்கமாக வைத்துள்ளார். பாலிவுட்டின் மூத்த நடிகரான அனுபம் கெர் அயோத்தியில் ரஜினிகாந்த் வந்து இறங்கிய தகவல் தெரிந்ததும் ரஜினிகாந்தை சென்று சந்தித்துள்ளார். அப்போது எடுத்த புகைப்படத்தை அனுபம் கெர் தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டு, என்னுடைய நண்பரை சந்தித்ததில் ரொம்பவே சந்தோஷம். One and only super star Rajinikanth Rama ஜென்ம பூமியான அயோத்திக்கு வந்துள்ளார் என பதிவிட்டுள்ளார். பல வருடங்களுக்கு பிறகு தனது நண்பரை சந்தித்த புகைப்படம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. கடந்த 2022ஆம் ஆண்டு டெல்லியில் தேசிய விழா ஒன்றில் பங்கேற்ற போது இருவரும் சந்தித்துக் கொண்டனர். அதன் பின்னர் தற்போது மீண்டும் சந்தித்துள்ளனர். தமிழில் அனுபம் கெர் ஜோதிகா நடித்த லிட்டில் ஜான் திரைப்படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடித்திருப்பார். இந்த வயதிலும் பல மொழிகளில் நடித்து வருகிறார். கடைசியாக வெளியான கோஸ்ட் படத்திலும் நடித்திருப்பார். அமிதாப் பச்சன் உடன் சந்திக்கலாம் என கூறப்படுகிறது. ayothy விழாவில் ரஜினிகாந்துக்கு மட்டும் முன்வரிசையில் அமர இருக்கை ஒதுக்கப்பட்டது. ஆனால் அவரது குடும்பத்திற்கு இடம் ரஜினிகாந்த் பக்கத்தில் இடம் கொடுக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் முன்னணி நடிகைகள் யாரும் கலந்து கொள்ளவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இன்னைக்கு நம்ம ஸ்டாலின் ஐயா சொல்றாங்க, தமிழக முதலமைச்சர் ஐயா சொல்றாங்க, மோடி ஐயா பிரதமரா வரக்கூடாது. இதே கேள்வியை உங்க முன்னாடி நான் வைக்கிறேங்க ஐயா. சரி, மோடி ஐயா நமக்கு பிரதமராக வேண்டாம் என்றால் யார பிரதமரா கொண்டு வரலாம் நீங்க சொல்லுங்க. நான் பேரு சொல்றேன், நீங்க சொல்லுங்க சரியான்னு. லாலு பிரசாத் யாதவ், வேண்டாமாண்ணே? நிறைய ஊழல் பண்ணுவாரு, வேண்டாம். மம்தா பானர்ஜி அம்மா, அந்த அம்மா தமிழ்நாடு எங்க இருக்குன்னே தெரியாது. நிதிஷ்குமார் ஐயா, அவர் இந்தியில மட்டும்தான் பேசுவார், இந்திய மட்டும்தான் தெரிப்பாரு. ஸ்டாலின் ஐயா, ஸ்டாலின் ஐயானா எப்படி பயப்படுறாங்க அண்ணே? 31 மாசமா மாட்டி தவிச்சுட்டு இருக்கோம், நீங்க சும்மா வந்து மைக் எடுத்து ஸ்டாலின் ஐயாவை பிரதமர் ஆக்கலாம். ஐயா வேற யாரும் இல்லை, வேற யாரும் இல்லை. ஒரு பிரதமராக இருந்தால் சில தகுதிகள் வேண்டும். ஒரு சைனாக்காரனையோ ஒரு பாகிஸ்தான்காரனையோ ஒரு அமெரிக்காக்காரனையோ நேருக்கு நேர் எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டும். நாட்டை முன்னிலைப்படுத்தணுங்க ஐயா. ஏழை மக்களுடைய நலனை முதன்மைப்படுத்தி அரசியல் இருக்கணும். தமிழகத்தை உயர்த்தி இருக்க வேண்டும். நம்முடைய கலாச்சாரத்தையும் நம்முடைய பெருமையும் உயர்த்தி பேசணும். ஏன்னா அப்படிப்பட்ட மனிதர்கள் நாம். செங்கோல பாராளுமன்றத்துல வைக்கிறாரு மோடி ஐயா, பாத்தீங்க. பாராளுமன்றத்துல எந்த மாநிலத்திற்கும் எந்த மொழிக்கும் கிடைக்காத பெருமை நமக்கு ஐயா. உலகம் ஃபுல்லா தமிழ படி, தமிழ படி, திருக்குறளை படி, திருக்குறளை படி என்று மோடி சொல்கின்றார். அவருடைய மொழி குஜராத்தியாக இருந்தாலும் கூட உலகத்தினுடைய தொன்மையான பழமையான மூத்த மொழி நம்முடைய தமிழ் மொழி என்று சொல்லுகின்றார். எங்க போனாலும் நம்மளை பத்தி பேசுறார். வேற யாருங்க ஐயா இருக்கிறாங்க பேசுறதுக்கு? ஒரே ஒரு பிரதம மந்திரி, அந்த நாற்காலிக்கு தகுதியானவர் இந்தியாவிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் இருக்கின்றார். இப்ப ஸ்டாலின் ஐயா சொல்ற மாதிரி, ஸ்டாலின் ஐயா நான் கேட்கிறேன், ஐயா முதலமைச்சர் அவர்களே, நீங்க மோடி ஐயா வேண்டான்னு சொன்னா தயவு செய்து மோடி ஐயாக்கு மாற்று யாருன்னு மக்களுக்கு சொல்லுங்க. மக்கள் தீர்மானிக்கட்டும், மக்கள் தீர்மானிக்கட்டும். 2004 இப்படித்தான் எலெக்ஷன் நடத்துனீங்க. பிரதம மந்திரி வேட்பாளர் யாருன்னே தெரியாது, ஓட்டு போட்டாச்சு. சோனியா காந்தி அவங்க பிரதம மந்திரி வேட்பாளர்னாங்க, அவங்க வேண்டான்ட்டாங்க. கடைசியா மன்மோகன் சிங் ஐயாவை கொண்டு வந்து உட்கார வச்சாங்க. 10 ஆண்டுகள். நல்ல மனுஷன், பாவப்பட்ட மனுஷன். அவர் பேச்ச மந்திரிகளே யாரும் கேட்கல. ராஜா அண்ணன் அவரு பாட்டுக்கு உட்கார்ந்து 2G ஊழல் பண்றாரு, இந்த பக்கம் இன்னொரு அண்ணன் ஒரு ஊழல் பண்றாரு. மொத்தமாக காங்கிரஸ் ஆட்சியில 12 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் செய்திருந்தார்கள் 2004 14 வரை. காரணம், தலைவர் இல்ல, அந்த நாற்காலிக்கு தகுதியானவர் இல்லைங்க ஐயா. ஓட்டு போடும் பொழுதே யார் பிரதமர்னு தெரியாது. 2004 யோசிச்சு பாருங்க. பெரியவங்க இங்க இருக்கிறீங்க, 2004 நீங்க ஓட்டு போட்டு இருப்பீங்க பெரியவங்க, யாரு பிரதமர்னே தெரியாம ஓட்டு போட்டோம். ஆனால் இந்த முறை நம் அனைவருக்கும் தெரியும், மோடி அவர்களுக்கான தேர்தல், மோடியினுடைய நல்லாட்சி மூன்றாவது முறை வருவதற்கான தேர்தல். இன்னைக்கு ஒரு சின்ன குழந்தையை கேட்டா கூட அந்த தம்பி கூட சொல்லுவார், அந்த தம்பி கூப்பிட்டு கண்ணு 2024 தேர்தலில் யாரு ஜெயிப்பாங்கன்னா தம்பி கண்ணு சொல்லுவாரு, ஐயா மோடி தாத்தா தான் ஜெயிப்பாரு, என்ன சந்தேகம். அனைவருக்கும் தெரியும் மோடி அவர்கள் வெல்ல போகின்ற தேர்தல். 400 எம்பியில வர்றாரா 450 எம்பியில வர்றாரான்னு மட்டும்தான் நமக்கு டவுட். தமிழ்நாட்டிலிருந்து 39க்கு 39 எம்பிக்களை கொடுக்க வேண்டும் என்று பெரியோர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் நீங்க தீர்மானிச்சிட்டீங்கன்னா மோடி ஐயா எம்பிக்கள் வந்து ஆட்சியில் அமர போறார். என்னுடைய அன்பான வேண்டுகோள்.